ஹியூமன்ஸ் எமோஷன்ஸ் அண்ட் அவங்களோட மென்டல் ஸ்டேட்டை வந்துட்டு ஒரு ரியாலிட்டியோட ஆர்ட் ஃபார்மா இந்த மாதிரியான விஷுவல் எலமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே யூஸ் பண்ணி ரிவீல் பண்றதுதான் இந்த German Expressionism. சோ சினிமாங்கிறது வந்துட்டு ஒரு மாற்றத்துக்குரிய ஒரு விஷயம் இல்லையா? சோ அந்த மாற்றத்தை ஏற்படுத்தினதுல இந்த ஜெர்மன் எக்ஸ்பிரஷனிசமும் வந்துட்டு ஒண்ணு. இப்ப நம்ம பழைய காலத்து படங்கள் எல்லாமே நம்ம பார்த்தோம்னா அது எல்லாமே லைஃப்ல ஒரு பாசிட்டிவ் சைட்ஸை வந்துட்டு ஃபோக்கஸ் பண்ணியே தான் இருக்கும். ஒரு காதல் கதை, குடும்ப கதை, இந்த மாதிரி எல்லாம் தான் இருக்கும். நம்ம ஆசைப்படுற ஒரு வாழ்க்கை, நம்ம ஆசைப்படுற மாதிரியான உறவுகள் எல்லாமே நம்மளால சினிமால பார்க்க முடியும். பட் அந்த சினிமா அந்த ஒரு one and half hour two hours தாண்டி வெளியில வந்துட்டோம்னா நம்ம ரியாலிட்டி வந்துட்டு சினிமாக்கு அப்படியே ஆப்போசிட்டா தான் இருக்கும். சினிமால பார்த்தோம்னா உயிரை கொடுக்கிற காதலன் காதலிகளா இருப்பாங்க. அதே நம்ம நிஜத்துல பார்த்தோம்னா பணம் வேற சில பல விஷயங்கள்னால நம்மளை விட்டுட்டு போகிற காதலன் ஆர் காதலியா தான் இருந்துட்டு இருப்பாங்க. சோ இந்த மாதிரி ஒரு ஃபேக் ஹோப் தான் வந்துட்டு அந்த காலத்து படங்கள் எல்லாமே கொடுத்துட்டு இருந்துச்சு. இப்ப நம்ம பாசமலர்ல பார்த்தோம்னா அண்ணன் தங்கச்சி பாசம் அப்படி உருகி உருகி அந்த ஒரு அன்பை வந்துட்டு காட்டியிருப்பாங்க. ஆனா நிஜத்துல ஒரு அண்ணன் தங்கச்சி எப்படி இருப்பாங்கிறது நம்ம வீட்டுக்கு வீடு எல்லாருக்குமே தெரியும். சோ இந்த ஃபேக் ஹோப் எதுவுமே இல்லாம வாழ்க்கையோட யதார்த்தத்தோட கதைகள், சினிமா கதைகளுமே ஒத்து போகிற மாதிரி எடுக்கணும்னு எடுக்கும் போதுதான் இந்த பிலிம் நாயர்ங்கிற ஒரு ஜனர் வந்துட்டு உருவாச்சு. இந்த பிலிம் நாயர் ஜனர் வந்துட்டு கிட்டத்தட்ட இந்த ஜெர்மன் எக்ஸ்பிரஷனிசமோட அந்த வே ஆஃப் ஸ்டோரி டெல்லிங் ஃபார்மேட்டையே தான் வந்துட்டு ஃபாலோ பண்ணிருப்பாங்க.